பாண்டே அம்பலப்பட்டாருன்னு போடுங்க.
இல்ல சார்,
அட போடுங்க, நான் தானே சொல்றேன். அனலிசிஸ் என்னங்க? பஞ்சு ஒரு கிலோ இருக்கு, இரும்பு ஒரு கிலோ இருக்கு, எது வெயிட் சொல்லுங்க?
அஞ்சு.
ரெண்டும் ஒரு கிலோ தான் நாங்க சொன்னேன்.
G T Holidays presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, powered by Medway Hospitals, Doctor Srivarma Ayur Tarum Ayurveda.
Medway Hospitals வழங்கும் Behindwoods மொத்தமழை Chinmayi first ever solo concert in Chennai V G P Golden Beach Resort நடக்க போது உங்க டிக்கெட்களை இப்பவே புக் பண்ணுங்க.
Annamalai மாதிரி இல்லை Nainar Nagendran, அது புயல், இது தென்று. Annamalai மாதிரி இல்லையா? ஆமா, Annamalai மாதிரி இல்லை. உங்களை டங் ஸ்லிப்ல சொல்ல தெளிவா ஆமா சொல்றேன். கண்ணதாசனையும் வாலியும் ஒப்பிடக்கூடாது, ஜெயலலிதாவையும் கருணாநிதி ஒப்பிடக்கூடாதுன்னு.
இங்க பாஜக பெரும் அமைதியை காக்குறதுக்கான காரணமா இருக்கு, டிப்ளமேட்டிக்கா இருக்கு அப்படிங்கறதுனாலதான் இந்த விமர்சனங்களை முன்னாடியே வைக்கிறேன்.
அமைதி இல்லைன்னு சொல்றேன், அமைதி இல்லைன்னு சொல்றேன். ஊடகங்கள் நீங்க செய்தியை போடாம தவிர்க்கிறீங்க, அது காலகாலமா ஓடிக்கிட்டு இருக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகம் பத்தி செய்தியை போட மாட்டீங்க. ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை அதை வந்து பாலியல் வன்முயற்சி செய்யறதுக்கு வந்து அவ்வளவு பேர் பாடாப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நீங்க வந்து மதுரை ஆதீனத்தோடைய பெயில கேன்சல் பண்ணுங்கன்னு போயிட்டு இருக்கீங்க. மதுரை ஆதீனம் எங்க ஓடிடும்? நீங்க ஓட சொன்னா கூட ஓட மாட்டார்.
ட்விட்டரை போய் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதனால நான் சொல்றேன் அறிக்கையை பாருங்க, ட்விட்டரை.
அறிக்கையை போய் பாருங்க, என்ன பண்ணும்? தரையில உருளணுமா? தரையில உருளணுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவா Annamalai எடப்பாடி பழனிசாமி தான் எங்க முதல்வர் சொல்லியிருக்காரு. உங்க ஆசையில பூரா மண்ணள்ளி போட்டார்.
ஆனா இங்க நயினார் அதை மறுக்கிறாரு. அப்ப உள்ளுக்குள்ள எதுவும் பிரச்சனை
இது எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும். நீங்க இப்போ முடிஞ்சளவு ஊதிட்டு இருப்பீங்க, புகைய கூட இல்லை, ஊதிக்கிட்டே இருக்கேன் ஊதிட்டே இருங்க, வாய் வலிக்கும். ஆனா வந்து வெறும் நெருப்பாகாது, கவலைப்படாது. திருச்சி சிவா காமராஜர் திட்டுறார், பேச மாட்டேன்றார். பே சண்முகம் வந்து ராகுல் காந்தி திட்டுறார், பேச மாட்டேன்றார். அங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்கு, இங்க உள்ள ஏதோ குளறுபடி இருக்குதோ. உங்க நோக்கம் தெளிவான ஊடகங்கள் முடிவு பண்றீங்க எதை நம்ம பேசணும்னு.
இல்ல இல்ல முடிவு பண்ணல. எனக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு டிஎம்கே பர்சன் யாராவது உட்காந்துருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் இல்ல இல்ல நான் யாராவது இல்ல நான் கேட்பேன் கண்டிப்பா உங்ககிட்ட.
நான் நான் எந்த பர்சன்? BJP பர்சனா? ஏடிஎம்கே பர்சனா? நான் ஏடிஎம்கே பர்சனா?
நான் வந்து ஒரு அனல்
நான் BJP பர்சனா? பாண்டே அம்பலப்பட்டாருன்னு போடுங்க. போடுங்க, நான் தானே சொல்றேன்.
ஒரு அனாலிசிஸ் தான் கேட்டேன் சார்.
பர்சனா அதை தானே சொல்லுங்க. அனலிஸ்ட் நீங்க ரெண்டுலயும் கேட்கணும். அனலிஸ்ட் என்னங்க? திமுக கூட்டணி உள்ள வரணும்ல, திருமாவளவன் எப்படி எங்களை சொல்வார் அப்படின்னு.
G T Holidays presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, powered by Medway Hospitals, Doctor Srivarma Ayul Tarum Ayurveda. Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். பேச நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். சார் வணக்கம். நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் ஒரு பக்கம் தலைப்புச் செய்திகளில் எப்போதுமே வந்து பாஜக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சமீப காலமாக கொஞ்சம் அமைதியாக இருக்கும். நயினார் அவர்கள் தலைமையேற்ற பிறகு Annamalai இருந்த இருந்தப்போ இருந்த வீரியம் வந்து இப்போ இல்லையோ அப்படின்னு சில சந்தேகங்கள் எழுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய வளமையான ஊடகங்களுடைய ஒரு பெரிய நெரேட்டிவ் இது அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் அது உண்மை இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றுமே இல்லை, நீங்கள் உங்களுடைய மனசாட்சிப்படி அல்லது வந்து வேறு யாராவது நண்பர்கள்ட்ட சொல்லி லாஸ்ட் ஒரு டென் டேஸில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய விவாத பொருள் என்ன? நீங்கள் தலைப்பு செய்தி அப்படின்னு எதை சொல்லுவீங்க? நீங்கள் வந்து பிரிண்ட் மீடியாவில் நீங்கள் மேலே இருக்க சொல்லுவீங்க.
கீழே வந்து நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா டிபேட் ஷோ பாருங்க, பிரைம் டைம் ஷோ வந்து அதான் உள்ளே அதிகமான ரேட்டிங் இருக்கக்கூடியது தான். அமித்ஷா அவர்களுடைய பேட்டி, எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேட்டி, இதுதான் உள்ள ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கு. அப்போ அது பாஜக பற்றி இல்லாமல், அதிமுக கூட்டணி பற்றி இல்லாமல் வேறு எதை பற்றி நீங்கள் சொல்லணும். Annamalai அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு பேட்டியாவது கொடுத்துட்ருக்கார் இன்றைக்கும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல பேசுகிறார் இன்றைக்கும். குறைந்தபட்சம் ஒரு ட்வீட்டாவது போட்டுறார் பப்ளிக் விஷயம் பற்றி. அது எல்லாமே எல்லாங்களும் செய்யுது. ஒருவேளை இது மாதிரியான செய்திகளை போட்டு பழகாத ஊடகங்களுக்கு வந்து அது புதுசாக இருக்குமோ தெரியல.
இல்ல, திரு Annamalai அவர்களும் உங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப அமைதியா இருக்கிறதா பார்க்க முடிஞ்சிச்சு.
எனக்கு வந்து
ஒரு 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 பதினைந்து நாட்களா தான் மறுபடியும் வந்து அவர் வந்து லைட்ஸ் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
அவர் சொன்னார் அப்படி செய்யல. ஆ ஓகே. அப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் மாறிடுச்சா நீங்களே பார்த்துக்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க,
இல்ல, நான் வந்து நயினார் அவர்கள் தலைமையில் அப்படிங்கிற ஒரு விஷயம்
அதையும் நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சொன்னீங்க, Annamalai அவர்கள் மாறின பிறகு சைலண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க ஃபிஃப்டீன் டேஸ் அப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஃபிஃப்டீன் டேஸ் Annamalai அவர்கள் பேசுறாரு, அதை நான் வந்துட்டு மறுக்கல. நான் கேட்டது என்னன்னா, நயினார் அவர்கள் தலைமையில் இருக்கும் பாஜக வந்து அமைதியா இருக்கும் அப்படின்னு.
அதை தான் நான் சொன்னேன். அமித்ஷாவுடைய பேட்டி வந்து பெரும் விவாத பொருளாக மாறுச்சு, எடப்பாடி பழனிசாமியுடைய பேட்டி பெரும் விவாத பொருளாக மாறுச்சு. இது அதிமுக பாஜக கூட்டணி தவிர வேற என்னன்னு கேட்குறேன்.
இல்ல,
Annamalai அவருடைய செய்தி இன்னும் தலைப்பு செய்தியா இருக்கு. வேற என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
தமிழக பாஜக வந்து ஒரு பொது பிரச்சனைகள்ல எப்பொழுதுமே வந்து Annamalai அவர்கள் இருக்கும்போது குரல் கொடுத்துட்டே இருப்பாரு. ஏதோ அது வந்துட்டு இப்ப சமீப சமீபமா நடந்த எல்லா விஷயத்துலயும் வந்துட்டு முன்ன இருந்த மாதிரி ஒரு வீரியத்தோட இப்ப செயல்படலையே.
இன்னைக்கு எதில் குரல் கொடுக்கலன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எதில் குரல் நீங்கள் அதை முன்னாடி போடலை. அதாவது ஒரு காவல் நிலைய மரணம் நடந்தால் அதில் முதல் பக்கம் போடுறதா மூணாம் பக்கம் போடுறதா, அதை தலைப்பு செய்தியாக்கிறதா இடைவெளிக்கு பிறகு போடுறதா அப்படிங்கிறது ஊடகங்கள் தீர்மானிக்கணும். மரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இருபத்தி நாலு மரணங்கள் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு மரணம் ஓடிட்டே இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த கணக்கை எங்கே கொண்டு போய் போடுறது அது நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க, ஊடகங்கள் முடிவு பண்ணுறாங்க. அவர்களுடைய ஆக்ஷன் ரியாக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. திரு நயினார் நாகேந்திரனுடைய ட்விட்டர் பேஜை பாருங்கள், அவருடைய அறிக்கையில் எடுத்து பாருங்கள். அது வந்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க போடலாம் போட வேண்டாம்னு. அது உங்களுடைய பாடம். நம்ம எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் எங்களுடைய நாங்கள் ஒரு ஊடகமாக என்னென்ன செய்தியோ அதை தொடர்ந்து போட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஃபால் ஒரு இல்லை காணாம போச்சுங்கிற என்ன எங்களுக்கு எங்கேயுமே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஏடிஎம்கே BJP கூட்டணி தான் லைம் லைட்டில் இருக்குது. தமிழக முதலமைச்சர் மருத்துவமனையில் இருந்தாலும் இதை பற்றின பேச்சு தான் ஓடிட்டு. அப்போ நான் வந்து அவங்க எங்கே லைம் எந்த லைட்டில் இருக்கணுமோ அந்த லைட்டில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்க போகிற Annamalai க்கு முன்னாடி நயினார் நாயனுக்கு பின்னாடி அப்படின்னு எப்பயுமே ரெண்டு விஷயத்தை ஒப்பிடக்கூடாதுங்கிற நான் பல முறை சொல்லி வச்சிருக்கேன். நீங்கள் வந்து எம் எஸ் விஸ்வநாதனையும் அனிருத்தனையும் ஒப்பிடக்கூடாது. அது வேற அது வேற. ஒவ்வொரு காலகட்டம் ஆள் பேர் மூச்சுன்னு ஒவ்வொன்றுக்குமே வேற இருக்குது. வைரமுத்தியும் கண்ணதாசனையும் ஒப்பிடக்கூடாது. வைரமுத்து க கண்ணதாசனையும் வாலியுமே ஒப்பிடக்கூடாதுன்ற சமகாலத்தவர்களாக இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்போ வந்து இப்படி இப்படியா அவர் அப்படியா அவர், எம்ஜிஆர் வேற சிவாஜி வேற, ஒரே பீரியட் தானே.
இல்ல, நீங்க நீங்க சொல்றது எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஏப்ரல்ல இருந்து தான் பேசுறேன். அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் நான் பேசுறேன். கிட்டத்தட்ட வந்து இப்போ மூன்று மாதங்கள் முடிவடைய போகுது.
நீங்கள் மாதம் மாதம் பேசுனாலும் என்னுடைய பதில் தான்.
அப்படி ஆ இல்ல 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 இந்த மூன்று மாதத்துல அவர் ரொம்ப சாஃப்ட் ஹேண்டடா இருக்கிறாரோ, திரு Annamalai அவர்கள் மாதிரி வீரியமா இல்ல பாஜக தனித்து செயல்படுறதுக்கு ஏடிஎம்கேவையும் சரி டிஎம்கேவையும் சரி எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு ஆளா இருந்தாரு Annamalai அவர்கள்.
நீங்கள் ஏப்ரல் வச்சுக்கோங்க, ஜூன் மே வச்சுக்கோங்க, ஜூன் இயல்புல நீங்கள் பார்க்கணும். ஒரு இடத்துல
தனித்து செயல்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார் Annamalai அவர்கள். ஆனா இங்க நயினார் அவர்கள் வந்து கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கான சில விஷயங்களை ஹேண்டில் பண்றாரோ, அமைதியா இருக்கோ அப்படின்னு தோன்றதுனால கேட்கிறோம்.
ரெண்டு பாயிண்ட். ஒன்று, Annamalai அவர்கள் இருந்தபோது அதிமுக கூட்டணி கிடையாது, ஃபர்ஸ்ட் மேஜர் சேஞ்ச். ரெண்டாவது, நயினார் நாகேந்திரன் வந்தாலும் யார் வந்தாலும் நீங்கள் நாளைக்கு முதலமைச்சராகவே ஆனாலும் ஒரு ஆறு மாசமாக ஆகும் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. To understand the atmosphere, understand the ambience, understand the situation. யார் அதிகாரி, யார் அதிகாரி இல்லை, யாருக்கு பவர் இருக்குது, யாருக்கு வரும் தெரியும், யார் உங்களுக்கு ஒத்து வருவா, யார் எனக்கு, to understand the system it will take at least six months. நம்ம வந்து எப்பயுமே வந்து திரு அண்ணா அவர்கள் பதவியேற்ற போது கூட காமராஜர் என்ன சொன்னாங்க, தேனிலவு காலம் முடியட்டும் அப்புறம் தான் விமர்சிக்கணும், ஒரு ஆறு மாதம் போட்டோம் அப்படிம்பாங்க. ஏன்னா முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தாரு, கட்சியுடைய மாநிலத்தில் உட்கார்ந்தாருன்னா அது என்ன ஓடுது. கே சேவுநாயகம் வந்து அது அமைப்புச்சலாக இருக்கார், அவரை வந்து இதுக்கு முன்னாடி வேறையா பார்த்திருப்பார், கே சேவுநாயகம் இவரை வேறையா பார்த்திருப்பார். இப்போ இவர் மாநில தலைவராக வரும்போது வேற மாதிரி டீல் ஆகும். அந்த ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப் அகில இந்திய தலைமைக்கு ஒரு தொடர்பே இருந்திருக்காது இதற்கு முன்னாடி. இப்போ அந்த தொடர்பை ஏற்படுத்தணும். அப்போ it will certainly take time. ஆனால் அவருடைய ஆக்டிவிட்டி எங்கேயாவது குறைஞ்சிருக்குதா அப்படின்னா கிடையாது. அவர் டே ஒன்ல பதவியேற்ற அன்னைக்கு சொல்லிட்டார், அது புயல், இது தென்று. நீங்க திரும்பி திரும்பி அங்கங்க ஒப்பிடுறது அர்த்தமே கிடையாது. நான் உங்களுக்கு கண்ணதாசனையும் வாலியும் ஒப்பிடக்கூடாதுன்ற, ஜெயலலிதாவையும் கருணாநிதி ஒப்பிடக்கூடாதுன்ற, ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரும் ஒப்பிடக்கூடாதுன்ற. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணி. கருணாநிதியும் ஸ்டாலின் ஒப்பிடக்கூடாதுன்றாங்க, அவரே சொல்றாரு. அப்புறம் நீங்க அங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? இவருடைய பேட்டர்ல என்ன தொய் இருக்கு, இது வேற மாதிரி இருக்கா? கட்டாயமா வேற மாதிரி இருக்கு.
ஏன்னா நிச்சயமா நிச்சயமா
Annamalai மாதிரி இல்லையா? ஆமா, Annamalai மாதிரி இல்லை. உங்களுக்கு தம்ப்நெயில் போட்டுறேன், Annamalai மாதிரி இல்லை Nainar Nagendran தம்ப்நெயில் வச்சுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, அது உண்மைதான். ஐ சே எஸ். எனக்கு வந்து டங் ஸ்லிப்ல சொல்ல தெளிவா ஆமா சொல்றேன். ஏன்னா Nainar Nagendran வேறன்னு நான் சொல்லுவேன்.
நிச்சயமா நான் நான் இது இவங்களுடைய குவாலிட்டியை நான் இங்க வந்து ஒப்பிடவே இல்லை. அவங்கள நான் அந்த மாதிரி விஷயத்துல நான் கம்பேர் பண்ணவே இல்லை. இங்க பாஜக பெரும் அமைதியை காக்கிறதுக்கான காரணமா இருக்கு, டிப்ளமேட்டிக்கா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த விமர்சனங்களை உங்களிடையே வைக்கிறேன்.
அமைதி இல்லைன்னு சொல்றேன், அமைதி இல்லைன்னு சொல்றேன். ஊடகங்கள் நீங்க செய்தியை போடாம தவிர்க்கிறீங்க, அது காலகாலமா ஓடிக்கிட்டு இருக்குன்ற. திராவிட முன்னேற்ற கழகம் பத்தி செய்தியை போட மாட்டீங்க.
வெறும் அறிக்கை வெளியிடுறது
ஒரு ஒரு எட்ட ஒரு எட்டா ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை அதை வந்து பாலியல் வன்முறை செய்யறதுக்கு வந்து அவ்வளவு பெரு பாடாப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நீங்க வந்து மதுரை ஆதீனத்தோடைய பெயில கேன்சல் பண்ணுங்கன்னு போயிட்டு இருக்கீங்க. மதுரை ஆதீனம் எங்க ஓடிடுவார்? நீங்க ஓட சொன்னா கூட ஓட மாட்டார். அவர் ஆதீன கர்த்தர், அவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறார். அவர் நீங்க போக சொன்னா கூட போக மாட்டார். தப்பிச்சு போயிருங்க அந்த கேஸ்ல போக மாட்டார் அவர். அவரை நீங்க பெயில கேன்சல் பண்ணுங்க. பெயில் எதுக்கு போடணும்? ரிமாண்ட் எதுக்கு பண்ணணும்? ஒருத்தரை ரிமாண்ட் எதுக்கு பண்ணுவீங்க? ரிமாண்ட் பண்ணி ஜெயில வச்சு என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க என்ன விரும்புறீங்க? ஒரு குற்றவாளி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டவன் குழந்தைய பாலியல் வன்முறை பண்ணா அவன் அடையாளம் தெரிஞ்சது பிடிக்க முடியல, அதுக்கு நீங்க ட்ரை பண்ண மாட்டேன்றீங்க.
இல்ல, அதை தான் நான் கேட்கிறேன் அதை தான் நான் கேட்கிறேன். நம்ம தொடர்ந்து வந்து எல்லா விஷயங்கள்லையும் பரபரப்பா எப்படி ஒரு எதிர்க்கட்சி செயல்படுமோ அதே மாதிரி பாஜக இங்க செயல்பட்டுட்டு இருந்தது.
மேடம், நான் சொல்றது ஊடகங்கள் செயல்படல.
இங்க வெறும் நீங்க சொன்னீங்க அவரோட ட்விட்டரை போய் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதனால நான் சொல்றேன் அறிக்கையை பாருங்க, ட்விட்டரை போய் பாருங்கன்னு சொல்றீங்க.
அறிக்கை போய் பாருங்க, என்ன பண்ணும்? தரையில உருளணுமா? தரையில உருளணுமா? நீங்க போட மாட்டீங்கன்னு சொல்றேன். நான் சொல்ல வர்றது தமிழக அரசு செயல்படலைங்கிறது இல்ல, தமிழ்நாடு அரசு செயல்படலைங்கிறதுல நீங்க சொல்ல மாட்டீங்கன்ற.
லைம் லைட்லயே வச்சுக்க. இப்ப திரு Annamalai அவர்கள் இருக்கும்போது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாரு, வித்தியாசமான விஷயங்கள் முன்னெடுத்தாரு, சாட்டையால அடிச்சுட்டாரு, அது பெருசும் விமர்சனம் ஆச்சு இல்லைனாலுமே ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருந்துகிட்டே இருந்தது பாஜக அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன்.
உங்களுக்கு content இருக்குது, நீங்க போட மாட்டீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். அவர் என்ன செய்யணுமோ செய்யறார், எப்படி செய்யணுமோ செய்யறார்.
திருமாவளவனுடைய அறிக்கையும் பே சண்முகத்துடைய அறிக்கையும் ஒன்னா இருக்காது, சண்முகத்துடைய அறிக்கையும் முத்தரசனுடைய அறிக்கையும் ஒன்னா இருக்காது. நீங்க அதை வச்சு BJP பின்னாடி போயிருச்சுன்னு சொல்ல விரும்புறீங்க. அதுதான் உங்களுடைய பாயிண்ட், எல்லா ஊடகங்களுடைய நோக்கம். அது இல்லைன்னா அரசாங்கம் செயல்படுவதில்லை ஒன்று, செயல்படுவதை எதிர்க்க ஊடகங்கள் சுட்டி காட்டுவதில்லை ரெண்டு, சுட்டி காட்டக்கூடிய ஆளை நீங்க போடுறதுல மூணு.
இல்ல, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் ஊடகங்கள் வந்து இது சுட்டி காட்டுவதில்லை, நீங்க வந்து பாஜக பின்னடை பின்னடைந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவது.
எஸ், ஆமா,
இதுல நாங்க ஏன் இந்த கேள் இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த டாபிக் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, இது அமைதியா இருக்கிறதுனால தான் எடுக்கிறோம். மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இல்ல சார், என்னோட
நான் அமைதியா இருக்கிறாங்க. எதை வச்சு சொல்றீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு பதினஞ்சு நாளா Nainar Nagendran வந்து அறிக்கை வரல அப்படின்னு சொல்லுங்க, நீங்க அமைதின்னு சொல்லுங்க.
இல்ல நான்
பதினஞ்சு நாளா அவர்கிட்ட ஒரு ட்வீட் கூட வரலன்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அவர் அவர் தரையில உருளணுமா?
இல்ல இல்ல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து கட்டமைக்குது அப்படின்னு நீங்க சொன்னாலுமே, அதுதான் சொல்றேன்.
ஊடகங்கள்னு சொல்றேன் நான்.
நீங்க ஊடக நான் இல்ல இல்ல நீங்க நீங்க ஊடகங்கள்னு நீங்க சொன்னாலுமே நான் அதை வித்தியாசப்படுத்த விரும்புறேன்.
ஏன் மெயின் தனியா பிரிக்கிறேன்? நான் எல்லாருமே சொல்லுவேன்,
அது அது பாஜக அமைதியா இருக்குங்கிறதுனாலதான் நாங்க வந்து உங்ககிட்ட கேக்குறோம் அப்படிங்கறத சொல்றாங்க.
நல்லா பண்ணலாம். அது அமைதியா இருக்கிறது என்னன்னு கேட்கிறேன்.
எல்லா ஊடகங்களும் அப்படி வந்து கேளு
அமைதியா இருக்கிறது என்னன்னு கேட்கிறேன். நான் கேட்க அமைதியா இருக்கிறேன் என்ன? நான் தான் உங்களுக்கு நயினார் நாகேந்திரனுடைய பதினஞ்சு நாள் அறிக்கை பாருங்க, Nainar Nagendran பதினஞ்சு நாள் பேட்டியை பாருங்க, Nainar Nagendran பதினஞ்சு நாள் ட்விட்டர் பாருங்க. அவர் என்ன கொடுக்க, தூத்துக்குடி ஏர்போர்ட்ல கொடுக்குறாரு, சென்னை ஏர்போர்ட்ல கொடுக்குறாரு, ஆர்ப்பாட்டத்தை கொடுக்குறாரு. இப்போ போய் ஆசிரியர்கள் நம்ம போராட்டத்தை போய் கலந்துக்கிட்டாரு, அவரை உள்ள விடாம தடுத்து அங்கவே பேட்டி கொடுத்து வந்தார். இப்ப பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அவர் என்ன பண்ணலன்னு சொல்லுங்க. நீங்க போட மாட்டீங்கன்ற
இல்ல, என்ன பண்ணலங்கிறத தாண்டி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, அதை நான் வந்து விளக்கமா சொல்லிட்டேன். அவர் Annamalai அவர்கள் எடுத்த போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டங்களா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் Vijay அவர்கள் ஒரு கண்டன போராட்டம் நடத்தினார் இந்த ஜெயிலில் வந்துட்டு இறந்து போன பையனுக்காக. ஆனா இங்க வந்து இதே இடத்துல Annamalai அவர்கள் இருந்திருந்தாருன்னா அந்த போராட்டம் வந்து இங்க பாஜக தலைமையிலே நடைபெற்றிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன், வேற எதுவும் நான் சொல்லல.
நான் அதுதான் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு மேஜர் சேஞ்ச் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
நிச்சயமா
ஒன்று, அதிமுக கூட்டணி அமைஞ்சிருக்கு, அது Annamalai அவர்கள் இருந்தபோது இல்லை. ஸோ மொத்த சினாரியாவே மாறு, சுச்சுவேஷனே மாறுது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவர் வந்து மூணு மாசம் தான் ஆயிருக்குது, அவருடைய ஆக்டிவிட்டி குறையல, அவருடைய ஆக்டிவிட்டி வேற மாதிரி இருக்கு. His activity is different, not silent.
இப்ப திரு Annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறாரு. இவர் வந்து இல்ல, இது வந்து மேல என்ன சொல்றாங்களோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது.
பாஜக தலைமையில கூட்டணி அவர் எங்கேயா சொன்னதா நான் அறியல,
பாஜக வந்து பாஜக தலைமையில தான் ஆட்சி அப்படின்னு திரு Annamalai அவர்கள் சொன்னார்.
அப்படின்னு சொல்லல. நீங்க கட் பண்ண போறீங்க.
இல்ல சொன்னார். இல்ல
பாஜக தலைமையில் ஆட்சி அவர் சொன்னா நீங்க எனக்கு காட்டணும்.
ம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கரெக்டா வந்து சொல்லியிருந்திருக்கிறாரு.
சொல்லுங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாஜக அவர் சொன்னது என்னைய கேட்டா எப்பயும் BJP ஆட்சிக்கு வரணும்னு சொல்லுவேன். ரெண்டாவது வரி, எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு பண்ணியிருக்கு அதிமுக பாஜக கூட்டணின்னு, அவ்வளவுதான். அவர் நான் எங்க தலைமை ஆட்சி வைப்பேன் எங்க சொன்னாரு? அதிமுக பாஜக கூட்டணி. இப்போ முந்தானே சண்டை போட்டிருக்காரு. முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அங்க யாருங்க இல்லைன்னு சொன்னான்னு சொல்லியிருக்காரு. அன்வர் ராஜா அவர்கள் பேட்டி கொடுத்த போது அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஏற்கிறோம் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர்.
இல்ல, திரு அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம வந்துட்டு நான் அதை அதை சொல்லவே இல்லை.
அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவா திரு நயன் திரு Annamalai எடப்பாடி பழனிசாமி தான் எங்க முதல்வர் வேட்பாளர் சொல்லியிருக்காரு. உங்க ஆசையில பூரா மண்ணள்ளி போட்டார்.
இல்ல இல்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் அப்படிங்கிறத அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு இங்க எங்க மறுப்பும் கிடையாது. ஆனா இங்க கூட்டணி ஆட்சி தான், பாஜக கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ ஆட்சி தான் சொன்னது அமித்ஷாவும் தான், Annamalai அவர்களும் சொல்லியிருக்கிறாருங்கிறதுனால தான் சொன்னேன்.
என்ன பிரச்சனை?
இல்ல, ஆனா இங்க நயினார் அதை மறுக்கிறாரு. அப்ப உள்ளுக்குள்ள எதுவும் பிரச்சனை அவங்க ரெண்டு பேத்துக்கும்
அவங்க எல்லாருக்குமே ஒரே விஷயம் தான், தேர்தலுக்கு பிறகு அதை பத்தி ரொம்ப தெளிவாக திரு நயினார் நாகேந்திரன் சொன்னார். நாங்கள் ஏமாளிகள் அல்ல, நாங்கள் வந்து அப்படி பண்ணிட மாட்டோம்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு என்ன காரணம்னு திரு எடப்பாடி பழனிசாமியே நயினார் நாகேந்திரன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார். அவ்வளோ. இது எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும். நீங்க இப்போ முடிஞ்சளவு ஊதிட்டு இருப்பீங்க, புகைய கூட இல்லை, ஊதிக்கிட்டே இருக்கேன் ஊதிட்டே இருக்கேன், வாய் வலிக்கும், ஆனால் வந்து வெறும் நெருப்பாகாது, கவலைப்படாதீங்க.
இல்ல. இது நான் ஏன் இதை கேட்கிறேன்னா, நான் இது வந்து பெரிதாக்கிறதுக்காக கேட்கல. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்து கட்சிக்குள்ள நிலவுதோ, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து கட்சிக்குள்ள நிலவுதோ திரு நயினார் அவர்களுக்கும் Annamalai அவர்களுக்கும்.
ஊடகங்களுடைய நல்ல நோக்கம் எனக்கு புரியும். எதுவும் எல்லா அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், நான் பாஜகவுடைய தொண்டர், என்னுடைய வேலையை நான் செய்வேன், என்னை தலைவராக இருந்தாங்க இருந்தேன், தலைவர் பதவி மாத்திட்டோம்னாங்க மாறிட்டேன். இன்னைக்கு போய் பேட்டி கொடுத்து பதினோரு வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை சொல்லுனாங்க, நான் போய் கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்தேன். அவர் கட்சி என்ன சொல்லுது, எங்களுடைய மறு முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, எல்லாமே கிளியர் சொல்லிட்டு எங்க முரண் இருக்குன்னு சொல்லுங்க. முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிறதுல பிரச்சனை கிடையாது, ஆட்சியில பங்கு இருக்கா இல்லையாங்கிற பிரச்சனை இருக்கு, அது தேர்தலுக்கு பிறகு முடிவாகும்னு சொல்றேன். இன்னைக்கு யாரு திமுக கூட பிரச்சனை இருக்கு நீங்க பேச மாட்டீங்க, நான் திரும்ப சொல்றேன், திமுக கூட பிரச்சனை இருக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். திரு திருமாவளவன் ரொம்ப சொல்றாரு, திமுக அதிமுக கட்சிகள் கூட்டணி நம்பிதான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற அளவுக்கு பலவீனமாகி இருக்கின்றன. ஒரு வார்த்தை திமுக பேசியிருக்கா? ஏங்க நாங்க பலவீனமா இருக்கோமா, வெளியே போங்க சொல்ல வேண்டியதானே. அவர் திமுக திராவிட கட்சிகள் கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பலவீனமா. ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன், ஏன்னா நீங்க கொடுக்க மாட்டீங்க எனக்கு தெரியும். இல்ல, I have to make the point.
இல்ல இல்ல
ஒன்னு. ரெண்டாவது, திரு பே சண்முகம் ராகுல் காந்தியை பார்த்து நீ எல்லாம் யாருன்னு கேட்கிறார். ராகுல் காந்தி ஆர்எஸ்எஸ்க்கும் மார்க்சிஸ்டுக்கும் வித்தியாசம் கிடையாது. எந்த ஊடகம் தமிழ்நாட்டில் விமர்சிச்சிருக்கு? அண்ணன் செல்வப்பெருந்தகை எங்க போனார்? காமராஜரை பத்தி பேசினா பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்றார், முற்றுப்புள்ளி வச்சுட்டார். ராகுல் காந்தியை பத்தி சண்முகம் பேசுறாரு, பதில் பேச மாட்டேன்றார். திருச்சி சிவா காமராஜர் திட்டுறார், பேச மாட்டேன்றார். பே சண்முகம் வந்து ராகுல் காந்தி திட்டுறார், பேச மாட்டேன்றார். அங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்கு, இங்க உள்ள ஏதோ குளறுபடி இருக்குதோ. உங்க நோக்கம் தெளிவானது.
அங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்குங்கிறது என்னுடைய என் தனிப்பட்ட முறையில என்னுடைய விஷயம் அது கிடையாது, என்னுடைய வாதமும் அது கிடையாது.
ஏன் அதை கேள்வி வைக்க மாட்டீங்க? ஏன் அதை கேள்வி வைக்க மாட்டீங்க?
இல்ல நான்
இல்ல ஊடகங்கள் முடிவு பண்றீங்க எதை நம்ம பேசணும்னு.
இல்ல நான் முடிவு பண்ணல முடிவு பண்ணல. ஏன்னா இப்ப இதே ஒரு எனக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு டிஎம்கே பர்சன் யாராவது உட்காந்துருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் இல்ல இல்ல நான் யாராவது இல்ல நான் கேட்பேன் கண்டிப்பா அவங்க கிட்ட என்ன கேட்டேன், நான் வந்து உங்ககிட்ட ஒரு அனாலிசிஸ் தான் கேட்டேன் சார்.
நான் நான் எந்த பர்சன்? BJP பர்சனா? ஏடிஎம்கே பர்சனா? நான் ஏடிஎம்கே பர்சனா? நான் BJP பர்சனா? அதை தானே சொல்லுங்க. அனலிசிஸ் நீங்க ரெண்டுலயும் கேட்கணும். அனலிசிஸ் என்னங்க சரிங்களா? நீங்க கரெக்டா பார்த்து ரெண்டையுமே சொல்லணும். That is called analysis. நீங்க வந்து BJP மாதிரி வச்சு கேட்பீங்க. சரி, ஏங்க BJP? நான் ஏடிஎம்கே கார்டு வேற மாதிரி கேட்பேன், டிஎம் அப்ப நாங்க யாரு?
இல்ல நான் அப்படி கேட்கல. எனக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அவங்க கிட்ட இந்த கேள்வி நான் வைப்பேன்னு தான் நான் சொல்றேன்.
அதை நீங்க BJP கார்ட்ட போய் கேளுங்க, அல்லது ஏடிஎம்கே கார்ட்ட போய் கேளுங்க.
ம் இல்ல நான் ஒரு அனாலிசிஸ்க்காக தான் வந்தேன்.
அனலிசிஸ் ரெண்டையும் கேட்கணும். அனலிசிஸ் ஒண்ணு மட்டும் ஏன் ஒரு கேள்வி வச்சுக்கலாம் சொல்லுங்க, இதை விட்டுருங்க.
கண்டிப்பா கேட்பேன். கண்டிப்பா கேட்பேன். இல்ல இன்னும் கே இன்னும் உள்ள நுழையவே இல்லை நம்ம.
ஒரு கேள்வி ஒண்ணும் இல்ல, வேண்டாம் வேண்டாம். நானும் நீங்களும் பேசினா பதினஞ்சு பேட்டி எடுத்துப்பாரு. டிஎம்கே கூட்டணி பத்தி நீங்க கேட்ட ஒரு கேள்வி எனக்கு சொல்லுங்க. நான் உங்களுக்கு இது மாதிரி சொல்றேன். உங்களுக்கு இன்னைக்கு பேசுற விட்டுருங்க, வாங்குங்க, எங்க வாங்குங்க, போட்டு காட்டிருங்க.
கண்டிப்பா கேட்டிருப்பேன் சார், நிச்சயமா.
பாண்டே அம்பலப்பட்டாருன்னு போடுங்க. அட போடுங்க, நான் தானே சொல்றேன். டிஎம்கே கூட்டணியை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு டவுட் பண்ணி ஒரு கேள்வி
நான் நிச்சயமா எப்போதும் அனலிசிஸ்க்காக தான் வருவேன். நான் வந்து
அப்படி அப்படியே அந்த பக்கமா வந்துருங்க. I am all right.
நிச்சயமா இப்பயுமே நான் வந்து அந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறதா தான் இருந்தேன். ஏன்னா ஏன் அப்படின்னா இங்க வந்து ஏடிஎம்கே வந்து பிரச்சனை இருக்கு, BJP யோட இன்னும் வந்து ஜெல் ஆகலைன்னு நிறைய இடத்துல விமர்சனங்கள் பார்க்க முடியுது.
அது பல பேருடைய தப்பாசை.
இல்ல விமர்சனங்கள் பார்க்க முடியுதுங்கிறப்ப இங்கேயும் காமராஜர் பத்தி பேசியிருக்காங்க, அதே குறித்து நான் பேசதான் இருந்தேன்.
காமராஜர் பத்தியும் ராகுல் காந்தி பத்தியும் ராகுல் காந்தி கம்யூனிஸ்ட் பத்தியும் ஒரு சத்தம் காணும்ன்ற. ராகுல் காந்திக்கு நேரடி விமர்சனம் வைக்கிறார் திரு பேசணும். உங்களுக்கு தெரியுமா கொள்கை சித்தாந்தம் என்ன தெரியுமா? நேரடி கேள்வி வைக்கிறார். எங்க தலைவருக்கு கொள்கை தெரியாதான் திரு செல்வப்பெருந்தகை கேட்க மாட்டாரா? காமராஜர் பத்தி பேசுனதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டோம். ராகுல் காந்தி பேசுனதுக்கு பதிலே பேச மாட்டார். திமுக கூட்டணி உள்ள வரணும்ல, திருமாவளவன் எப்படி எங்களை சொல்வார் அப்படின்னு ரெண்டு திராவிட கட்சியும் பலவீனப்பட்டு கிடக்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆட்சியில் பங்கு கொடுக்கும் அளவுக்கு பலவீனப்படவில்லை, ஆனால் கூட்டணி நம்பித்தான் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பலவீனப்பட்டு கிடக்கிறார். திமுக பார்த்து பலவீனப்பட்டு எப்படிங்க சொல்லுவீங்க? திமுக ஏங்க பதில் சொல்ல மாட்டுது? அவர்கள் தேர்ந்தெடுத்து அமைதியா இருப்பாங்க. அவங்க அமைதியா இருந்தா பரவாயில்ல, திரு ஸ்டாலின் அவருடைய பெருந்தன்மையை நான் பாராட்டுறேன். நீங்க ஏங்க அமைதியா இருக்கிறீங்க? ஊடகங்கள் பூரா அதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்க, கேள்வி வைக்க மாட்டேன்றீங்க. எந்த ஊடகத்தில் விவாத பொருளா வந்திருக்கு சொல்லுங்க. இதை நீங்க காட்டுங்க. நீங்க எந்த எந்த தமிழ் டிவி காட்டுங்க, எந்த தலைப்பு செய்தி காட்டுங்க, any paper you name it. யாராவது ஒரு தலைப்பு செய்தி போட்டாங்கன்னு சொல்லுங்க. திரு பே சண்முகத்துடைய அறிக்கை, திரு ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட், திரு செல்வ பெருந்தகை மௌனம், திரு திருமாவளவன், யாராவது ஒரு தலைப்பு செய்தி போட்டாங்கன்னு சொல்லுங்க.
முடியும்.
ரங்கராஜ் பாண்டே பேட்டி கொடுக்காட்ட ரங்கராஜ் தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பார். பாண்டே பாரு, நீங்க பேசுங்க. அப்படியே திமுகவுடைய தப்பை பத்தி பேசுங்க, தமிழக அரசோட தப்பு பத்தி பேசுங்க, காங்கிரஸ் தப்பு பத்தி பேசுங்க.
நான் எல்லா ஊடகத்தை பத்தியும் இதுல பர்டிகுலரா பேசுறேன்,
உங்களுக்கு எவ்வளவு ஃபேன்கள் இருக்கிறாங்க? I am talking about ஊடகங்கள். நான் ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தனியா பேசலையான்னு சொல்லுங்க. என்னை மாதிரி அவங்க பேசியிருக்காங்களான்னு கேளுங்க.
பேசுறாங்க.
அதான் நீங்க தலைப்பு செய்தியில வந்திருக்கா, விவாத பொருளை வந்திருக்கா, அப்ப யாருடைய நோக்கம் சொல்லுங்க.
இதுல நான் பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்ப திரு எடப்பாடி அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அங்கேயுமே பூசல்கள் இருக்கு, முகத்துக்கு நேராக ஒன்று பேசுறாங்க, மனதுல ஒன்று இருக்கு அப்படிங்கறத வெளிப்படையா அவருடைய பேட்டியில சொல்லியிருக்கிறார். இப்ப டிஎம்கே கட்சியிலையும் ஐ மீன் டிஎம்கே கூட்டணியிலையும் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத தெளிவா அவரும் புரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா இங்க வந்து இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நாங்கள் ஒண்ணு ஏமாளி அல்ல அப்படின்னு முத நாள் சொல்றாரு. மறுநாள் வந்து நான் இதுக்காக தான் சொன்னேன், இப்படி புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்குறாரு. அப்படின்னா இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத கே தெரிஞ்சுக்க நான் விரும்புறேன்.
இங்க என்ன நடக்குன்னா திமுக கூட என்ன நடக்குதோ அதோட ஒரு மாற்று கம்மியா. அங்க ஐம்பத்தி ஒன்று நடக்கு, இங்க நாற்பத்தி ஒன்பது நடக்கு.
நாங்கள் ஒன்றும் கூட்டணியில அதாவது ஆட்சியில பங்கு கொடுக்க ஏமாளிகள் அல்ல, ஆனா இங்க வந்து என்டிஏ தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறது.
அதை அதை மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வச்சுக்கோங்க. நாங்கள் ஒன்று ஏமாளிகள் இல்லைன்னு சொன்னார்ல, அதை நீங்க ஒரு பாயிண்ட் இன்னும் போல்டு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? பயங்கரமான என்ன BJP தூக்கிட்டார், அதை மாதிரி டிஎம்கே சொல்லியிருக்கா? நாங்கள் ஒன்றும் பலவீனமானவர்கள் அல்ல, பலமானவர்கள் நோக்கி கூட்டணி நோக்கி மற்றவங்களாம் நகரலாம் சொல்லியிருக்கா டிஎம்கே? ரைட். சரி, இவர் பல்டி அடிச்சார். மறுநாளே Nainar Nagendran ஃபோன் பண்ணி நாங்கள் அப்படி சொல்லங்கன்னு சொல்லிட்டார். அந்த விளக்கு திமுக கொடுத்துருக்கா? அண்ணன் திருமாவளவன் கொடுத்துருக்காரா? நான் வந்து பலவீனமானது திமுகவை குறிப்பிடல, அதிமுக தான் சொல்லியிருக்கேன்னு சொன்னாரா? நான் ராகுல் காந்தி தெரியாம குறிப்பிட்டிருக்கேன்னு பேசணும்னு சொன்னாரா? இல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தப்பா சொல்லிட்டேன்னு ராகுல் காந்தி சொன்னா யாரா சொன்னாங்களா?
அப்ப அவர்களுக்குள்ள ஒரு முரண் வந்தா இம்மிடியட்டா கிளாரிபிகேஷன் நடக்குது. அங்க முரண் அப்படியே நிக்குது, யாரும் பேச மாட்டாங்க. அதான் சொல்றேன், நீங்க திமுக கூட்டணியும் பேச மாட்டேது, ஊடகங்களும் பேச மாட்டீங்க. இங்க ஊடகங்களை பேசிட்டே இருக்கிறீங்க, அந்த கட்சிகள் திரும்ப ஓப்பனா வெளிப்படையாக சொல்றாங்க. Annamalai யோ நயினார் நாகேந்திரனோ எடப்பாடி பழனிசாமியோ அவர்கள் கருத்தை வெளிப்படையாக பேசுகிறார்கள்.
இல்ல, நான் ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ இவங்க வந்து உடனே கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வைத்தாதான் கூட்டணி, நோனா நோ அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து முதல் நாள் வந்து பதிவு பண்றாரு. ஆனா மறுநாள் அப்படியே வந்து இவர் வந்து சைலண்டா பேசுறாருங்கிறப்ப அப்ப எங்க
நாங்க கூட்டணி கூட்டணி இல்லை அந்த மாதிரி திமுக யாரா பேசுறாங்களான்னு கேட்கிறேன். அதான் சொன்னேன், திமுக பார்த்து ஒருத்தர் பலவீனமாக இருக்கு திராவிட கட்சிகள் சொல்லிட்டாரே, பலமான கட்சியை நோக்கி போங்க சார், இங்க ஏன் சார் நிக்கிறீங்கன்னு ஒருத்தங்க பேசுனாங்களா? அண்ணன் ஆர் எஸ் பாரதி பேசினாரான்னு கேட்கிறேன். தமிழக முதலமைச்சர் பேச வேண்டாம், துணை முதலமைச்சர் பேச வேண்டாம்,
அவங்களுக்கு கூட்டணி வேணுங்கிறதுனால பேசாம இருக்கலாம்.
அவங்களுக்கு கூட்டணி வேணும்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க தான் பேசுறாங்க. திரு நயினார் நாகேந்திரனுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாரு திரு எடப்பாடி? கூட்டணி வேணுங்கிறனால தானே. என்னங்க எனக்கு புரியவில்லை. இந்த பக்கம் வேற பாக்குறீங்க, அந்த பக்கம் வேற. இந்த ஒரு கண்ணில் என்ன ஒரு கண்ணில் சொன்னோம்னா இதானே. அதுக்கு என்ன இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், எனக்கு புரியவே இல்லையே. இந்த பக்கம் அவர் வந்து பெருந்தன்மையா ஃபோன் பண்ணார் அப்படின்னா அது பலவீனம்ன்றீங்க, அந்த பக்கம் அவர் பேசாமலே உட்கார்ந்தாருன்னா அவங்க கரெக்டாக இருக்காங்க, தெளிவா இருக்காங்கன்றீங்க. எனக்கு புரியவே இல்லையே.
உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much. Thank you. Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, title sponsor G T Holidays, South India's number one travel brand, powered by Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி, டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகமெங்கும்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் வழங்கும் Behindwoods மொத்தமழை Chinmayi first ever solo concert in Chennai V G P Golden Beach ரிசார்ட்டில் நடக்க போது. உங்க டிக்கெட்களை இப்பவே புக் பண்ணுங்க.
G T Holidays presents Behindwoods Beyond the News with Rangaraj Pandey, powered by Medway Hospitals, Doctor Srivarma Ayur Tarum Ayurveda.